இதெல்லாம் பாருங்க மேடம், நல்ல ஆன்டிக் கலெக்ஷன். இதுதான் இப்போ உள்ளவங்களாம் லைக் பண்றாங்க. இந்த மாதிரி எடுத்து காட்டட்டுமா மேடம்? பாக்குறீங்களா?
ஆ காட்டுங்க காட்டுங்க.
ஓகே மேடம், இந்த காட்டுறேன்.
நல்லா இருக்குல்ல லட்சுமி? எக்கு என்ன லட்சுமி? எக்கு பிள்ளைக்கு எட்டு பவுனுக்கு போல லாங்கா செயின் தானே எடுக்க போறேன் நீ. இது என்ன இந்த மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கே? இதுதான் நம்ம கவரிங் கடையில எடுக்கலாமே. தங்க செயினை பாருங்க அக்கா. இது என்னத்துக்கு? இதை தான் எத்தனை வேணாலும் அள்ளி மாட்டலாமா கவரிங்ல வாங்கி. தங்க விற்க விலைக்கு தங்கத்தை வாங்காம நீங்க இதையே வாங்க போறீங்க? ஐயா லட்சுமி, இதுவும் தங்கம் தான். ஆ இதுவும் தங்கம்மா? ஐயே, இதை பார்க்க கவரிங் மாதிரிலாம் இருக்கு. இதை வாங்கி கழுத்துல போட்டாலும் கவரிங்ல வாங்கி போட்டிருக்காவன்னு தானே நினைப்பாவே. போன மாசம் நீங்க எங்க சின்ன மாமியார் வீட்டு சொந்தத்துல ஒரு கல்யாணத்துக்கு போனேன். அங்க அவ்வளோ அவ்வளோ எல்லாம் இது மாதிரி தான் போட்டிருந்தா. அவ்வளோ நல்லா வசதியான உள்ளுவே. இந்த மாதிரி போடியது தான் இப்பெல்லாம் ட்ரெண்டிங் பத்துக்க. அது வேறயா, வசதியானவியெல்லாம் இப்படிதான் போட போல இருக்கு. இந்த தங்கத்துல போடியதெல்லாம் போட மாட்டாவளோ. அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்னு சொல்லுவாளுவ லட்சுமி. இந்த மாதிரி தான் போடுவாளுவ. நம்ம பிள்ளைய நாளை பின்ன ஒரு கல்யாணத்துக்கு காட்சிக்கா கூட்டு போனோம்னா இந்த மாதிரி போட்டாதான் கொஞ்சம் மதிப்பா இருக்கும் பத்துக்க. என் அக்கௌண்ட்லயும் கொஞ்சம் காசு கிடக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் பரவாயில்லன்னு இந்த மாதிரி எடுக்கலான்னு பார்க்கேன். என்னமோ போங்கக்கு, எனக்கெல்லாம் இந்த இந்த கோதுமை செயின், வேற இந்த மற்ற மாடலு பிச்சிப்பு செயின்னு எல்லாம் இருக்குமே, மாங்காய் செயின்னு, இந்த மாதிரி செயின் வளெல்லாம் பார்த்தாதான் தங்க செயின் மாதிரியே தோணும். அதுவுமே இப்போல்லாம் மாடல் மாடலாம் எவ்வளவோ வந்து போச்சு. அதெல்லாம் கவரிங்க செயின்னு தான் தோணும். அதெல்லாம் கழுத்துல போட்டிருந்தாலே. இதுக்குதான் நான் கடைக்கு நான் வரல, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னேன். உங்களுக்கு கூட கொஞ்சம் நிறைய தெரிஞ்சிருக்கு.
இந்தாங்கம்மா, இதை பாருங்க, நல்ல அழகான லட்சுமி படம் போட்டது.
எல்லாம் ஒன்றை விட ஒன்று நல்லா தான் இருக்கு.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனை நான் எடுத்து காட்டுறேன்.
அந்த கையில வச்சிருக்கத கொஞ்சம் தாங்க.
இந்தாங்கம்மா பாருங்க.
நல்லா இருக்குல்ல லட்சுமி இது? ஆ நல்லா இருக்குக்க. நாங்க கண்ணுக்கு அதை பார்க்க பித்தளகணங்க தெரியுது. இதை என்னன்னு இவிய தங்கம்னு வாங்கியாவ, ஊசி பாசின்னு அவ்வளவும் தொங்குது. இதெல்லாம் தங்க ரேட்டு தானே போடுவான். நாளை பின்ன இதை கடையில கொண்டு போய் கொடுத்தா கல்லெல்லாம் பிச்சு எடுத்துட்டு தங்கம் இத்தனாண்டு தருவான். இன்னைக்கு விற்க தங்க விலைக்கு தங்கத்தை வாங்காம இந்த அக்கா ஏன் இப்படி கல்லையும் மண்ணையும் பாசியும் வாங்கிட்டு கிடக்கு? கேட்டா இதான் ட்ரெண்டிங்கு பேசுன்னு இதான் பணக்காரையெல்லாம் போடுவாங்க. எனக்கே என்னத்தை சொல்லுன்னு தெரில. கூட வந்துட்டோம், நல்லதுன்னு சொல்ல முடிய மாட்டேங்கு, ஒன்றும் சொல்ல முடிய மாட்டேங்கு. அவிய வசதிக்கு ஏத்தாப்புல வாங்குவாங்க. நம்ம ஓட்ட உடசலுமா வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைக்கு என்னத்தை போடன்னு இருக்கோம். நம்ம இதெல்லாம் பார்த்து ஒன்றும் சொல்லி எதுக்கு இல்லை, நம்ம வாயை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இதை கொஞ்சம் பாரு லட்சுமி. ஆ நான் என்னத்தை பார்க்கறதுக்கு, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க வாங்குங்க. ஆமா, உங்க கையில இருக்க அது கூட நல்லா தான் இருக்கு.
பாத்தியா பெரிய பொண்ணு, நான் தான் சொன்னேன்ல.
ஆமால உமா, நான் கூட அது சொன்னதை நம்பிட்டேன்.
வாங்க மேடம், என்ன பாக்குறீங்க? அட நாங்க வியாவு பாக்குறோமா, நீ வேற சும்மா இரு. What madam? ஐயா இவா ஒருத்தி, நாங்களே தெரியாம உத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ வேற என்ன வேணாம் ஏது வேணாம்னு. உள்ள வாங்க மேடம், வந்து பாருங்க. வந்து பார்த்தா அவ்வளோ எங்களை கண்டுபிடிச்சிருவாள்வோல. யாரு மேடம்?
இந்தா இவ புருஷனுக்கு கை செயின் எடுக்கணுமா, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஏது அந்த தொப்பி தலையனுக்கா? ஏலா பெரிய பொண்ணு, என்கிட்ட பத்து பைசா கிடையாதுல. அவனுக்கு எல்லாம் நான் கைச்சீனியா வாங்க போறேன். அவனுக்கு ஒரு நாய்ச்சங்கிலி கூட நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். நீ வேற சும்மா இரு. தங்க விற்க விலைக்கு அவனுக்கு கைச்சீன் வேற நான் வாங்கி கொடுக்கணாக்கும். சும்மா இருளா, தெரியாம நாலு நிமிஷம் உத்து பார்த்துட்டு போகலாம் பார்த்தா இவ உள்ள இழுத்துட்டு போறாளா, தேர இழுத்து தெருவுல விட்டுருவா போல இருக்க.
அட வா, அப்படி சொன்னாதான் அந்த பிள்ளை உள்ள அனுப்போம். நம்ம ஒரு வாரமா ஜூஸ் கீஸ் வாங்கி குடிச்சிட்டு என்னதான் எடுக்காவுன்னு பார்ப்போம்.
எல்லாம் லெச்சு பாத்திர போகுது. இங்க எதுக்கு இவ்வளவு வந்திருக்காள்னு வேற கண்டுபிடிச்சிரும். உங்க மைனி உன்னைய அதை ஃபாலோ பண்ணி வந்திருக்கோன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிரும்ல.
கேட்டா நம்மளும் கொலுசு வாங்க மாத்த வந்தோம், கொலுசு வாங்க வந்தோம்னு சொல்லுவோம். அவிய அதை தானே சொன்னவ நம்மக்கிட்ட.
ஆ அப்ப சரி, கொலுசு தானே. உன் கா உன் காலில் தான் கொலுசே இல்லையே, நீ கொலுசே போட மாட்டியே, எப்பயும் பேண்ட் சட்டை தானே போடியா?
அதான் உன் கொலுசு இருக்குல்ல, அதை தூக்கி கடையில் கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
ஏதா?
அக்கா கை சின்னதாக இருக்கு, அங்கே பார்க்க போகலாம்ல?
ஆ போங்க மேடம், போய் பாருங்க.
ஆ ஓகேம்மா.
ஏன் பெரிய பொண்ணே, ஐயே நம்மளை கொத்து விட்டு போறாள், நம்ம கால் கொலுசு உருவிடுவாளோ? கொலுசு பார்க்கணுமா மேடம் உங்களுக்கு? பழைய கொலுசு வச்சிருந்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலையில எடுப்போம் நாங்க. பழைய கொலுசு வச்சிருந்தீங்கன்னா அது என்ன எடை இருக்குதோ அதுக்கு பாதி எடை எடுத்துட்டு தான் நாங்க மீதிக்கு தான் உங்களுக்கு வெள்ளியோட விலை தருவோம். எதை பாதிக்கு பாதி எடுத்துருவீங்களா? இது என்ன அநியாயமா இருக்கு? ஆமா மேடம், நம்ம கடையில அப்படிதான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துருவோம். பழைய கொலுசை போட்டுட்டு புது கொலுசு எடுக்கணும்னா பாதியை நீங்க முழுங்கிருவீங்களா? இது நல்ல கதையா இருக்கே. நீங்க பாருங்க மேடம், உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கொலுசை போட்டு அந்த கொலுசை எடுத்துக்கலாம். போங்க, ரெண்டாவது மாடிக்கு போங்க கொலுசு பார்க்கணும்னா. இல்ல இல்ல, என் புருஷனுக்குன்னா நாய் சங்கிலி வாங்கணும், நான் அங்கேயே போறேன். என்னடா பெரிய பொண்ணு இது, வெள்ளிக்கே பாதிக்கு பாதி எடுத்துருவேன்றாங்க. கொள்ளை எல்லாம் அடிக்காங்க இங்க இந்த கடையில. இப்படி நம்மகிட்ட கொள்ளை அடிச்சுதான் இங்க தங்க தங்கமா தொங்குதோ?
ஆமாம், உன் இத்து போன கொலுசுங்க வாங்கி தான் இவ்வளோ தங்கத்தையும் இங்கே தொங்க விட்டுருக்காவ. நீ வேற சும்மா இருலா.
ஏன்னா இப்ப என்கிட்ட வாங்கல, இதே மாதிரி எத்தனை பேர்கிட்ட பாதிக்கு பாதி ஆட்டையை போட்டிருப்பாங்க.
இப்போ அது எதுக்கு நமக்கு?
இல்லடா மனசு கேட்கல, அதான் சொன்னேன். சரி, லட்சுமி அக்காவும் பத்திராளி அக்காவும் நம்மள பார்க்கலல்ல
இப்போ வரைக்கும் பார்க்கல. நீ இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்தனா பார்த்துருவாவ.
சரி சரி, ஒரு ஜூஸு காப்பி கிப்பி ஏதாவது கேளு. அவிய சாக்கில் நம்மளும் குடிச்சிட்டு ஏதாவது போவோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம். என்ன மேடம் வேணும்? ரெண்டு காஃபி ரெண்டு ஜூஸு. இல்ல மேடம், கோல்டுல என்ன பாக்குறீங்கன்னு கேட்டேன். அதை கொண்டு வர சொல்லிடுவேன், ஜூஸ் கொண்டு வந்துருவாங்க. நீங்க வேற என்ன பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
இல்லை சிஸ்டர், அங்கே ரிலேட்டிவ் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் சும்மா கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குதுங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
யாரு?
அதோ அங்க பின்னாடி கத்திலாம் பேசாதீங்க, கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
யார் மேடம் அங்க ஆன்டிக் ஜுவல்லர்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா அவங்களா?
ஆமா ஆமா, அது இவளோட மைனி தான். அது அவங்க பிள்ளைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க மற்ற கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தெரியாம பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, அவங்க கூட தான் வந்தோம். அவங்க அங்க பாக்குறாங்க, நாங்க இங்க பாக்குறோம். சரி, நீங்க இப்ப ஜூஸ் தருவீங்களா மாட்டீங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், இந்த தர சொல்றேன். இந்த ரெண்டு மூஞ்சிகளையும் பார்த்தேன்னா நகை வாங்க வந்த கும்பல் கூட வந்த மாதிரி தெரியலையே. தனியா காபிக்கும் ஜூஸுக்கும் வந்த கும்பலா இருக்குமா? இந்த ரெண்டும் யார் கூட வந்துச்சுன்னு தெரியலையே. விசாரிச்சுட்டு தான் காப்பி கொடுக்க சொல்லணும்.
அந்த கஸ்டமரை கவனிக்காம எங்கம்மா போற?
சார், அவங்க ரெண்டு ஜூஸ் ரெண்டு காஃபி கேட்டிருக்காங்க சார். அதான் வாங்கி கொடுக்கறதுக்காக சொல்ல போறேன்.
அதெல்லாம் கொண்டு வருவாங்க. நீ அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து முத பொருள் எடுத்து காமி.
சார், அவங்க அதோ அங்க ஆன்டிக் ஜுவல்லர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு கஸ்டமர் கூட தான் வந்ததா சொன்னாங்க சார். அதனால அவங்க சும்மா மத்த கோல்டெல்லாம் மத்த இதெல்லாம் என்ன விலை என்ன ஏதுன்னு மத்த டீடைல் தான் சார் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க வாங்குற மாதிரி ஒண்ணும் தெரியல.
அவங்க ரெண்டு பேரும் தனியாலாம் வந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் இப்பதானே வந்த மாதிரி இருந்துச்சு.
சார், அப்ப நான் நினைச்சது சரியா போச்சு சார். அந்த கும்பல் காபியும் ஜூஸும் குடிக்கிறதுக்காகவே வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்த்தா தங்கம் எடுக்க வந்த மாதிரி தெரியல.
சரி சரி, கஸ்டமர்கிட்ட நம்ம அப்படி நடந்துக்க கூடாது. நான் பாத்துக்கிறேன். நீ போய் ஜூஸும் காஃபிக்கும் போய் சொல்லு. அந்த ஜுவல்லரி வாங்கிட்டு இருக்காங்கல்ல, ஆன்டிக் ஜுவல்லரி, அவங்களுக்கு இன்னும் காஃபி ஜூஸ் எதுவுமே கொடுக்கல. அவங்க டேபிளுக்கும் கொண்டு போய் கொடுக்க சொல்லு.
ஆ okay sir.
இவங்கள நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி சார்.
என் கடைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு குண்டுமணி நகையாவது வாங்கிட்டு போனாதான் நான் வெளியே விடுவேன். இல்லைன்னா வெளியே விட மாட்டோம்ல.
அதானே சொல்ற?
அத இல்லடா, அதுக்கு பக்கத்துல இருக்கு பாரு, அது அழகா இருக்கு. போன வருஷம் கோயில் கொடையோட கோமதி இந்த மாதிரி ஒரு செயினை போட்டிருந்தா. அப்பவே நினைச்சேன் இந்த மாதிரி ஒண்ணு ஒரு நாள் நம்மளும் வாங்கி போடணும்னு. என்னைக்கு வாங்கி போட போறேன்னு தெரியல. தெரியாம தெரியாம என் புருஷனுக்கு தெரியாம ஏதாவது ஒரு சீட்டை போட்டாவது நானும் அந்த தங்கத்தை வாங்கி போட்டே ஆகணும். ஆனா அதுக்கு எத்தனை வருஷம் ஆகணும் தான் தெரியல.
மாசம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா சீட்டை போடு, அப்புறம் வாங்கிடலாம்.
அட நீ வேறடா பெரிய பொண்ணு, ஏற்கனவே போட்ட சீட்டுக்கே காசு கட்ட முடியாம கிடக்கேன். இதுல இன்னும் அஞ்சு லட்ச ரூபா சீட்டு வேற போடி ஆகலாம். தூர போலாம். இதுக்கு மேல ஏதாவது சீட்டை கிட்ட போட்டேன்னா காசு எடுத்துக்கிட்டு ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான். இந்த ஊரை விட்டா வேற எந்த ஊருக்கு போறதுன்னா எங்க போய் பொழைப்பேன்னு சொல்லு.
உனக்கு என்னடா, நீ எங்க போனாலும் பொழைச்சிக்கிடுவ.
மேடம் என்ன வேணும்?
எங்கப்பா திருப்பதி லட்டு கணங்க முள்ளு முள்ளுன்னு ஒருத்தர் வராரே. லட்டு மண்டை மண்டையில கண்ணும் மீசையும் காக்கா பறக்க மாதிரி ஒரு மீசையும் தான் இருக்குது. ம் நல்லா வலிச்சு எடுத்திருக்கான்.
என்ன சார் உங்க கடையில் ஒரு டீயும் ஜூஸும் கேட்டோம், ஒருத்தரும் ஒன்றும் கொண்டு வர மாட்டேங்காவ. எத்தனை லட்ச ரூபாய்க்கு பொருள் எடுக்கோம் நாங்கள், எங்களுக்கு ஒரு காப்பி கிடையாதா?
இந்தா கொண்டு வர போயிருக்காங்கம்மா. ஆமா, நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
தா பின்னாடி ஒருத்தவங்க வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் பதினஞ்சு பவுனுக்கு நகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ எத்தனை லட்சம்னு பாருங்க.
அவங்க ரெண்டு பேரும் அப்பவே வந்தாங்களாம்மா. நீங்க இப்பதானே ரெண்டு பேரும் வந்தீங்க?
அட இந்த வழுக்கு மண்டையை இவ்வளவு தூரம் பார்த்து வச்சிருக்கானே. பஸ்ல ஏற போனா கண்டக்டர் டிக்கெட் எடுக்கவங்க கூட எந்த ஸ்டாப்பிங்ல ஏறணும் எந்த ஸ்டாப்ல இறங்கணும்னு கண்டுக்க மாட்டான். இவன் இப்போ எப்ப உள்ள வந்தாங்க எப்ப வெளியே போறாங்கன்னு வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து வச்சிருக்கானே. அட சொன்னா நம்புங்க சார். என்ன போய் அவங்க கிட்ட கேளுங்க, எங்களை தெரியாதுன்னு சொன்னா எங்களை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க.
இருங்கம்மா, நான் போய் கேட்கேன்.
சார் சார் அதெல்லாம் போய் கேட்காதீங்க சார்.
அந்த செயினை நீங்க கையில வச்சிருக்கிறது நீங்க சொன்ன ரேட்டுக்கு வருமா? அதை வேணா பாருங்க.
அப்படியா? அப்ப இது இதுக்கு கயிறு போட்டு தருவீங்களா இல்ல செயின் போடலாமா?
செயின் போடணும்னா நீங்க தனியாக தாம்மா மறுபடியும் அதுக்கு இது பார்க்கணும். கயிறு கூட நாங்கள் போட்டு தருவோம்.
சரி, இப்போதைக்கு கயிறே போட்டுதாங்க.
ஆ சரி மேடம்.
லட்சுமி இது நல்லா இருக்குல்ல பாரு. எனக்கு என்னக்கா தெரியும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க எடுங்க. கொஞ்சம் கையில வாங்கி தான் பாரா. நீ எதையுமே பார்க்க மாட்டேங்க, பயந்து பயந்து வச்சிரியா. இல்லக்க காணாம போச்சுன்னு எதுவும் சொல்லிடக்கூடாதுல, எதுவும் தட்டி கிட்டி போட்டு உடச்சி கிடச்சி போட்டுறக்கூடாதுல்லக்க. கொடுக்க நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் நான் அப்படியே பந்துசா பந்துசா அப்படியே அங்கே தள்ளி தள்ளி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த இதை கையில வாங்கி பாரு, நல்லா இருக்கா என்னன்னு. இதே இல்லாட்டினா வாங்கிடுவோம் நீ சரின்னு சொன்னா. என்னக்கா நான் சொல்றதுக்கு இருக்கு, நான் சொல்ல ஒன்றும் இல்லை. காசு கொடுத்து வாங்க போறீங்க நீங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்க சொல்லு பாருங்க. உங்க பிள்ளைக்கு இது பிடிக்குமா என்னன்னு மட்டும் பாருங்க. அவளுக்கு இது பிடிக்கதான் செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. சரிக்கு அப்ப வாங்குங்க. இனிமே அதுக்கப்புறம் ஒரு சீட்டை கிட்ட பார்த்து இதுக்கு ஏத்தாப்புல நல்ல ஒரு சிமிக்கி எடுத்துடணும். அப்பதான் நல்லா இருக்கும். சிமிக்கியில வேற ஏதோ இந்த மாதிரி லட்சுமி போட்டு நல்லா அழகா இருக்குது பார்த்து ஒன்று எடுக்கணும். என்ன நினைச்சுக்கிட்டீங்க நீங்க? அவன் நினைச்சானு வைங்க, அவங்க மைனிட்ட சொல்லி அங்க நகையை எடுக்காதுன்னு சொன்னா அவன் மைனி நகையே எடுக்காம போயிரும். பாத்துக்கிடுங்க, உங்களுக்கு தான் அப்புறம் நஷ்டம். அப்படிதானே பெரிய பொண்ணு நான் சொல்றது? என்ன அங்க சத்தம்? எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே.
அது ஒன்றும் இல்லை மேடம், ஒரு சில கஸ்டமர் இப்படி தான் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
அட உமா, இவங்க எப்ப இங்க வந்தாலுவே? அதான்க்கா எனக்கும் தெரியல. இவங்க எப்ப இங்க வந்தாலுவே? எதுக்கு கடைக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுவேன்னு தெரியலையே ரெண்டு பேரும். நம்மள வியாப பக்கத்துக்கே வந்திருப்பாளுவ லட்சுமி உழுவே. ஏக்கா நீங்க இருங்க, நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இந்தா அவளோட வார அளவு பாரு. பத்ராளி அக்கா ஒழுங்கு மரியாதையா வாங்க. இந்த கடையில என்ன நீங்க ஒரு குண்டு பண்ணி தங்க எடுக்கப்படாது. அந்த ஆளு மரியாதை குறைவா எங்களை பேசிட்டான். பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பொருள் எடுக்க நீங்க ஒரு காபி ஒரு ஜூஸ் கூட என்ன எங்களுக்கு தரல. அதை கேட்டதுக்கு எங்களை என்னமோ பிச்சைக்காரி மாதிரி பார்த்துட்டான்.
மேடம் மேடம் நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை மேடம், அவங்க தான் வாயை விட்டுட்டு அடக்குறாங்க.
டேய் லட்டு மண்டையா, நீ பேசாத அம்மா, நீ பேசணும்னா நான் கடுப்பாயிருவேன். இல்ல நீங்க ரெண்டு பேரையும் எப்ப வந்தீங்க, எப்படி வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, எப்பத்துல இருந்து இந்த கடையை சுத்திக்கிட்டு இருக்கிய?
நாங்கள் அப்பயே வந்துட்டோம் முக்கோ கடைக்கு. நீங்கள் எல்லாம் நகையை பார்த்துக்கிட்டு இருந்தீல்ல, அதை பார்த்துக்கிட்டு நாங்கள் அந்த பக்கம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஜூஸு காப்பின்னு கேட்டோம்.
கடைசியில் அந்த ஆள் வந்து என்ன ஏதுன்னு கேட்டான். அங்கே சாமான் எடுக்க வந்தேன். அவன் கண்டுபிடிச்சிட்டான் நாங்கள் ரெண்டரை தனியாக தான் வந்தோன்னு. அதான் பிரச்சனை. இந்த உமா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் அந்த ஆள்கிட்ட ஓவராக பேசிட்டா.
அட கடவுளே, உங்களுக்கு எங்க போனாலும் சும்மா இருக்க முடியலாலா? கைய கலையும் வச்சுக்கிட்டு இல்லாம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு டப்பியலாலா? நேரா எங்களோட பார்த்தது எங்கள் வட்ட வர வேண்டியதானலா? இடத்துக்குலாம் கடையை சும்மா வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்துட்டு அங்கே சுத்திக்கிட்டு இருந்தியே.
நீங்களும் எங்கள்கிட்ட என்ன சொன்னீங்க? கொலுசு மாற்ற போகிறேன்னு தானே சொன்னீங்க. இங்கே வந்து தங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கிய. அதனால தான் நாங்கள் உங்கள்கிட்ட வராமல் அங்கே தூரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
பெரிய பொண்ணு, அப்ப நீ என்னைய வியாவு பார்த்துக்கிட்டு வந்திருக்க அதானே?
மைனியா அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொலுசுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து தங்கம் எடுக்கிய. நாங்கள் என்ன சின்ன பொண்ணுக்கு எடுத்து அதை எடுக்காதீங்கன்னு நினைப்போம். நாங்கள் என்ன பொறாமையாக படுவோம்? அவளுக்கு ஏதாவது செஞ்சியன்னா நாங்கள் சந்தோஷம் தான் படுவோம். எங்ககிட்ட சொல்லப்படாது தெரியப்படாதுன்னு நினச்சிட்டு தானே கொலுசு மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு வந்தியே.
எதுவா இருந்தாலும் அப்புறம் சொல்லிக்கிடலாமேன்னு இருந்தேன்.
என்கிட்ட அண்ணன் எல்லாம் சொல்லிட்டான், உங்கள் மைனிட்ட காசை கொடுத்துருக்கேன், அவன் நகை எடுக்க போவா, போகும்போது நீயும் போன்னாரு. அதான் வந்தேன். வேற எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அங்கே நின்னோம். ஆனால் அந்தாலும் தெரியாத மாதிரியே உமா கிட்ட கூட சொல்லலை தெரியுமா?
உங்க அண்ணன் உங்ககிட்ட சொல்லிட்டாரா? அப்புறம் என்னத்துக்கு அவரு அப்ப யாருக்கும் சொல்லாம கொள்ளாம எடுன்னு சொன்னாரு? நீ வீட்டுக்கு வந்துக்கிட்ட அவரு, அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டேன். சரி அக்கா விடுங்க, இனிமே அதான் நம்ம நகையை எடுத்துட்டோம்ல, இனிமே எல்லாம் சேர்ந்து பெரிய பொண்ணு கார்லயே போயிருவோம். அந்த பையன் எங்கேயோ போக வேண்டியிருக்குன்னு சொல்லி போயிட்டோம்ல, இனிமே பெரிய பொண்ணு கார்ல பத்திரமா போயிடலாம். பெரிய பொண்ணு கூட்டு போகல வீட்டுக்கு, இல்லைன்னா ரெண்டு பேரும் துணி எடுக்க எங்கேயும் போறீங்களா?
இல்லைக்கா, துணி எடுக்க சாயங்காலம் போல தானே போனோம். இப்போ நீங்கள் எங்கே போறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை பக்கம் தான் வந்தோம்.
உங்க கடையில ஒரு காப்பி கொடுக்க துப்பு இல்ல, நீங்களாம் வாய் பேசாதீங்க. உங்க கடையில ஒருத்தரையும் இனிமே நான் பொருள் எடுக்க விட மாட்டேன் பாருங்க. எங்க ஊரு எங்க தெரு சொந்தக்காரங்க எவனையும் எங்க ஊர் தவறு போட்டு தங்க வாங்க விட மாட்டேன். ஆ, என்னத்துக்கு அடிச்சிய? ஒரு காப்பிக்கும் ஜூஸுக்கு மேல இந்த அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கிய, தருவவளா இரு. சார் நீங்க போங்க சார், அவ்வளோல நான் பாத்துக்கிட்டேன்.
மேடம், இந்த கடையில யாரும் இந்த மாதிரி இன்டீசெண்டா நடந்தது கிடையாது. இவங்க என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
மேடம் ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ம், இந்த ஜூஸ முதைய தந்திருக்கலாம்ல, இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
மேடம் உங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு.
இழுத்து மூடுங்கடா அந்த கடைய, அடிச்சு உடைங்கடா எல்லாத்தையும். எனக்கு இந்த கடையில ஜூஸ் இல்லையா? அம்மா அம்மா அவளுக்கே குடுத்துறம்மா அந்த ஜூஸ, எனக்கு வேண்டாம். ஆ அது
இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க.
அம்மா துண்டு ஜூஸ், இது ஒரு மடக்குக்கு காணுமா?
எங்க கடையில நாங்க இப்படிதான் கொடுப்போம்.
ஒன்னா நம்பர் துபாக்கூர் கடையா இருக்கும் போல இருக்கே.
சார், இந்த கஸ்டமர் ரொம்ப அதிகமா பேசுறாங்க சார்.
நீங்க போங்கம்மா, நான் பாத்துக்கிடுறேன். உங்களுக்கு இன்னொரு ஜூஸ் கொண்டு வர சொல்றேன் மேடம், நீங்க உட்கார்ந்து குடிங்க.
என்னலா உனக்கு ஜூஸ் கொடுத்துட்டாங்களா? அப்ப எனக்கு?
அந்த இருக்கு பேரு, எடுத்து குடி. இங்கெல்லாம் கேட்டாதான் கிடைக்கும். இந்த ஜூஸுக்கால இந்த கத்து கத்திக்கிட்டு கடையை நாரடிச்சிட்டு நடந்தியே, உங்கள கூட வந்தாலும் வழங்காதாம்லா செய்யும். இப்ப புரியுதாளா பத்திராளி அக்கா ஏன் உங்களோட கூட்டிட்டு வரலன்னு? அட சும்மா இருங்க லட்சு, நீங்க வேற வெறுப்பேத்தாதீங்க. எங்களுக்கு தான் தெரியும். ஜூஸ் காப்பிலாம் தராம இத்தனை லட்ச ரூபாய்க்கு பொருள் எடுத்துட்டு ஒண்ணுமே குடிக்காம வந்தா மனசே தாங்காது. அப்படிதானே பெரிய பொண்ணு?
ஆமா, அந்த ஜூஸ் எடு குடிப்போம்.
என்னக்கா இந்த நகையை தான் எடுத்திருக்கீங்களா? சூப்பரா இருக்கே. கொண்டாங்க, நான் கழுத்துல வச்சு பார்த்துட்டு தரேன். கையை முறிச்சு போடுவேன். நான் வீட்டுக்கு போயிட்டு சாமி கிட்ட வச்சு எடுத்துதான் என் மோளுக்கே கொடுக்கணும். இவ கழுத்துல வச்சு பார்க்கலாம். தூர போயிரு. ஆனா என்ன பத்திராளியக்கா நீங்க கடையில எத்தனை பேர் கழுத்துல வச்சு பார்த்துட்டு வச்சிருப்பாவ, நீங்க வேற. என்ன இதை பில்ல போட்டு எவ்வளவு என்னன்னு சொல்லுங்க, காசை கட்டிட்டு போறோம்.
ஆ கொண்டாங்க மேடம். அப்போதே நகையோட வெயிட் எல்லாம் பார்த்து சொன்னல மேடம், எல்லாம் ஓகே தானே?
ஆ ஓகே தான்.
சரி, அப்போ பில் கவுண்டருக்கு வந்துருங்க.
ஆ நீங்க ஜூஸ் காப்பி எதுவும் குடிக்கலையா? நீங்கள் குடிச்சிட்டீல்ல, போதும் போங்க. ஐயா அப்படியெல்லாம் சும்மா விடக்கூடாது. இருங்க, இன்னொரு ஜூஸ் எங்களுக்கு வரணும்னாவுல, அதையாவது வாங்கி தரோம் குடிங்க. நீங்க உங்களுக்கு இல்லாததா? இத்தனை லட்ச ரூபா கொடுக்குறவளுக்கு எனக்கு ஒரு ஜூஸ் பாட்டில் வெளியே வாங்கி குடிச்சிட்டு போக தெரியாத ஆளா? அதுக்கெல்லாம் அங்கே கடையில கிடந்து சண்டை பொடியுது. அவ்வளோ சொல்லியதும் சரிதாம்க்கா. இவ்வளோ நேரம் நம்ம இருந்திருக்கோம், ஒரு காப்பி தண்ணி ஏதாவது கொண்டு வந்தவளா? ஒன்றும் கிடையாது. நமக்கு தானே முத தந்திருக்கணும். அதான் நமக்கு கொண்டு வந்ததானே இவ்வளோ ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு இருக்காளுவல. பெருசா நல்லா இல்ல பத்திராளியக்க, ரஸ்னா தண்ணியை கலக்கி ஊத்துனாங்கனாக்கா தான் இருக்கு. ஏமாத்தி விட்டானுவன். குளிர் கூட இல்லை, ஜில்லுன்னு தந்திருக்கணும், ஜில்லுனே இல்லை. இந்த கடையில இருக்க ஏசி கூலிங் கூட இந்த ஜூஸ்ல கூலிங் கிடையாது. லட்சுமி, நான் பில்லு பொடி இடத்துக்கு போறேன். இவ்வளோட்டங்கிட்ட இருந்தேன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஆ நீங்க போய் வாங்குங்க, நான் இவ்வளோ கூட்டிட்டு வாரேன். ஆ ஹேண்ட்பேக்கு காலுக்குள்ளதான் வச்சிருக்கிய, மறந்துடாதீங்க, எடுத்துட்டு போங்க போகும்போது. ஆ சரி லட்சுமி, அதுக்குள்ளதான் காசு கிடக்கு, காலுக்குள்ள போட்டுட்டு உட்காந்துருக்கேன். பத்தி எவ்வளவு நேரம்? பத்திரலியக்காக்கு காசெல்லாம் ஜுஜுப்பி. என்ன பிச்சைக்காரனுக்கு சில்லற காசே ரெண்டாயிரம் ரூபா தூக்கி போடுறாள். தூர போலாம், வாய் வாய் வயிற்றுல கலப்பாத. தங்க வேற விலைய பார்த்தேன்னா நம்மளாம் தங்கமே எடுக்க முடியாது போலல. அதுக்கு தான் நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்தோம். நீங்க துணைக்கு வந்தியே, நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்தோம். நீங்க இவ்வளோ வேடிக்கை பார்க்க வரலலா, வேவு பார்க்க வந்திருக்கீங்க. ஆ அப்படின்னு சொல்லலாம். நம்ம போகும்போது முக்கு கடையில கவரிங் கடையில ஒரு ரெண்டு செயின் வாங்கிட்டு போவோம்னா, கழுத்துல கிடக்க செயின் வேற கருத்து போச்சு. அதில் ரெண்டு வாங்கிட்டு போனோம்னா அப்போ நல்ல நாளுக்கு ஒன்று போட்டுக்கிடலாம், நார்மலாக ஒரு நாள் எதுவும் போட்டுக்கிடலாம். தோட்டத்துக்கிட்டத்துக்கு போனான்னா அந்த கவரிங்கை போட்டுக்கிட்டு போய்க்கிடலாம்ல, அதில் தான் ரெண்டு எடுத்துட்டு போய் போட்டு போட்டுக்கிடணும். ஷுவர் ஷுவர், போகும்போது கண்டிப்பாக வாங்குவோம்.